வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாரோர் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் அதாவது ஒருவருக்கு திருட்டு குணம் இருக்கிறதா, இந்த திருடர்களுடைய ஜாதகங்கள் எப்படி இருக்கும், திருட்டுக்கும் ஜோதிடத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஜோதிடத்தில் அதாவது பொருளாதாரத்திற்கு மிக முக்கிய கிரகங்களாக குரு, சுக்கிரன், ராகு, புதன் இந்த கிரகங்கள்லாம் சொல்கிறாங்க. பெரிய அளவிலான பணப்புழக்கத்திற்கு குரு பகவானையும், சிறிய அளவிலான பணப்புழக்கத்திற்கு சுக்கிரன் பகவானையும், அந்நிய தேச தொடர்புகள் மூலம் பணப்புழக்கத்திற்கு ராகுவையும், வியாபாரத்தின் மூலம் பணம் சேர்வதை புதன் கிரகமும், வங்கி கடன், பத்திரங்கள், காலி மனை இவற்றையெல்லாம் வைத்து புழங்கும் பணத்தையும் இந்த கிரகங்கள் குறிக்கின்றன. அதாவது அரசின் மூலமாக வழங்கும் கடன், அதன் பெறுபவர்களையும் இந்த சூரிய பகவான் குறிக்கிறது. சூரியனுக்கும் ராகு பகவானுக்கும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு ஏற்பட்டால் பொது சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாக அவருக்கு பணச்சேர்க்கை இருக்கும். இந்த சூரியன் ராகு சேர்க்கையை குரு பகவான் பார்வையிட்டிருந்தால் இந்த செய்யக்கூடிய பொது சேவையால் அவர்களுக்கு நல்ல பாராட்டு, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். இந்த சேவை அவர்களுக்கு பல்லாண்டு காலம் நிலைத்து நிற்கும். அதனால் நல்ல பேர் கிடைக்கும். இந்த சூரியன் ராகு சேர்க்கையை குருவோ மற்ற சுபகிரகங்களோ பார்க்கலனா இவர் இந்த செய்யக்கூடிய பொது சேவையில் மிகப்பெரிய ஊழல் செய்து நிறைய பணச்சேர்க்கையை சேர்த்து வைத்திருப்பார். இதனால் அவருக்கு பெயருக்கு களங்கம், சிறை செல்லும் வாய்ப்பெல்லாம் ஏற்படும். ஆனால் இத்தகையவர்கள் இறந்த பின்னாடி கூட இந்த மக்கள் அவர்களை பற்றி ரொம்ப தூற்றுவார்கள். எடுத்துக்காட்டாக அந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்லலாம். இந்த சூரியனுக்கு இந்த குரு, சூரியனும் குருவும் சேர்க்கை இருந்தால் கோவில் நிர்வாக பொறுப்புகள்லாம் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாகும். அதே சூரியன் பாவ நிலையில் கெட்டு போயிருந்தால் இந்த கோவில் நிர்வாகத்திலே கொள்ளையடித்து நிறைய பணம் சேர்த்துருப்பாங்க. இது பின்னால் இதனால் அவருக்கு புற்றுநோயெல்லாம் வந்திருக்கும், வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உருவாகியிருக்கும்.
இந்த அதே செவ்வாய் அவருக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் அவருடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம், அதாவது அவர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வன்முறை மூலமாகவோ இல்லது பல்வேறு ஊழல் செஞ்சு அதனால் அவர் வந்து நிறைய பணத்தை சேமித்து வச்சுருப்பார். அதாவது போகிற போக்கில் சாதாரணமாக நல்லா கண்ணியமான தோட்டத்தில் ஒரு சிலர் திருடுவாங்க. அவருக்கு வந்து திருடத்துக்கு கை வந்த கலையாக இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டால், ஒரு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்து இருந்தால் இந்த நிலைமை உருவாகும். அதே மாதிரி சுக்கிரன் அம்சத்தில் இருந்து ஒருத்தர் திருடினாங்கன்னா அவங்க இவங்க தான் திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி புதன் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவர் வந்து நல்லா சாதுரியமாக திருடக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இந்த சந்திரன் வந்து ஒருத்தருக்கு பணத்தின் மீதான சிந்தனை ஆசையும், செவ்வாயும் கேதும் வந்து பணத்தின் மீது கட்டுப்பாட்டையும் குறிக்கக்கூடிய கிரகங்கள். அதே இந்த சனி பகவான் அப்படி இல்லை. சனி பகவான் எப்பவுமே உழைச்சி வாழ வேண்டும், அதாவது உழைப்பின் மூலியமாகவே ஒருவருக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த உழைப்புக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவர் இந்த சனி பகவான். அதே மாதிரி சனி பாதிக்கப்பட்டு சந்திரன் தொடர்பு பெறும்போது அவருக்கு வந்து உழைப்பின் மூலியமாக ரொம்ப அதிகமான பண சேர்க்கை இருக்கும். காலபுருஷனுக்கு சுகஸ்தானாதிபதி அப்படின்ற சொல்லக்கூடிய கடகராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து எப்பவுமே உழைக்காமல் திருடணும் அப்படின்ற சிந்தனையை வந்து ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அதே போல் இந்த சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி இந்த திருடருடைய ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தம் இருக்கும். அதே போல் இந்த சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் நம் மனதை திருடிய கண்ணன். அதாவது திருடு என்பது பணம், நகை, நாணயம் இது திருடுறவங்க தான் திருடணும்னு சொல்ல மாட்டாங்க. அதாவது ஒருவருடைய மனதை கொள்ளையடிப்பவர்கள் அவர்களையும் ஜாதகத்திலும் இந்த சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
பொதுவாக எட்டாம் பாவகம் வந்து திருட்டை குறிக்கூடிய பாவகம். கொஞ்ச நேரத்தில் ஒருத்தருடைய கவனத்தை திசை திருப்பி திருடுறதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் இந்த சந்திர பகவான். இந்த சந்திரனுடைய தொடர்பு இல்லாமல் கண்டிப்பாக திருட்டு நடக்காது. சந்திரன் வந்து எந்த கிரகத்தோடைய சேர்க்கை இருக்கிறது, எந்த கிரகத்தை பார்க்குது, எந்த கிரகம் இந்த சந்திரனை பார்க்குது அப்படின்றத பொறுத்துலாம் அவருடைய திருடனுடைய பல வகையான திருடுகள் மனோபாவத்தை எல்லாம் ஏற்படுத்துவார். இந்த கேது வந்து ஒரு சட்டப்படியான தண்டனையை வாங்கி கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கும் கேதுக்கும் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக அவர் ஒருவேளை திருடி இருந்தால் கண்டிப்பாக கேது திசையில் சந்திரபுத்தி நடக்கும்போது அவருக்கு எத்தனை வருஷமானாலும் அதனால் அவருக்கு வந்து சிறை தண்டனை கிடைக்கும். அதற்கான தண்டனை கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் கேது பகவான் மீது இந்த கோச்சார சந்திரன் எப்போதெல்லாம் கடந்து செல்கிறாரோ அப்போதான் அவர் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். செவ்வாய் வந்து காவல்துறையும், சூரியன் வந்து அரசு கவர்மெண்ட்டையும், சனி பகவான் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியவர். இந்த கர்ம வினைகளை பொறுத்து எல்லாம் இவர்களுக்கு திருடு, அதாவது ஒருத்தருடைய பொருளை அபகரிக்கின்ற ஆசையெல்லாம் ஏற்படுகிறது. எப்படி பார்த்தாலும் சந்திரன் மற்றும் எட்டாம் இட தொடர்பு பொறுத்து தான் ஒருவர் திருடக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தும். இந்த சந்திரனையும் எட்டாம் இட பாவக தொடர்புகளை வைத்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.